மாய ராணி கதைகள் பகுதி 3. ரஞ்சனியும் ரகசிய குகையும். ஏதோ ஒரு மாய குகைக்குள்ளே மாட்டியிருக்கிறத இப்போ தான் ரஞ்சனியும் ராகுலும் புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே இருந்து தப்பிக்க வழி இருக்கான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் குள்ளமான குண்டான விசித்திர உருவமுள்ள சிலையை பார்க்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் அவங்க போகிறாங்க. அப்போ அந்த சிலை தன்னோட கரடு முரடான குரலோட அவங்க கிட்ட பேசுது. யார் நீங்கள், எதுக்காக இந்த குகைக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு ரஞ்சினியும் ராகுலும் தங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த சிலை இதை நம்பலாமா வேணாமான்னு யோசிக்குது. மேலும் ரஞ்சனி சிலைக்கிட்ட நீங்கள் யாருன்னு கேட்குறா. அதுக்கு அந்த சிலை, நான் ஒரு விசுவாசமான படைத்தளபதி, இந்த குகையை பார்த்துக்கிறது தான் என்னோட வேலை, என்னோட பெயர் கோரக் அப்படின்னு சொல்லுது. மேலும் அந்த முயல்கள் எல்லாம் தன்னோட படையைச் சேர்ந்த வீரர்கள்னு சொல்லுது. ஒரு சூனியக்காரி சாபத்தால் இங்கே சிலையாக மாறிட்டோம்னு சொல்லுது. இதை கேட்ட ராகுல் பயங்கரமாக சிரிக்கிறான். நீ எல்லாம் படைத்தளபதி, முயல்கள் எல்லாம் வீரர்களான்னு. இதனால் அந்த கோரக் பயங்கரமாக கோவப்படுது. மேலும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் என்னோட மந்திர சக்தியால் சிலையாக மாற்றிடுவேன்னு அவங்கள மிரட்டுது. இதை கேட்டு அவங்க ரொம்ப மிரண்டு போகிறாங்க. மேலும் அவங்க அந்த குகையிலேருந்து தப்பிக்க வழி கேட்குறாங்க. அதுக்கு அந்த கோரக், உங்களால் இங்கேருந்து வெளியே போக முடியாது, உங்களுக்கு வேறு வாய்ப்பு தருவேன்னு சொல்லுது. என்னோட புதிருக்கு பதில் சொன்னால் குகைக்குள்ளே போக வழி வரும், அதுக்கு ஒத்துக்கலைனா உங்களை சிலைகளாக மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு ராகுல் ஒருவேளை புதிருக்கு பதில் தப்பாக சொன்னால் என்ன நடக்கும்னு கேட்குறான். உடனே அந்த கோரக், உங்களோட வாழ்நாள் முழுவதும் இந்த குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஆகிரும்னு சொல்லுது. இதை கேட்ட ரஞ்சினியும் ராகுலும் அவங்க அந்த மாய குகைக்குள்ளே மாட்டி இனி தப்ப முடியாதுங்கிறத உணர்றாங்க. அந்த கோரக்கிட்ட போய் ரஞ்சனி விடுகதையை கேட்குறா. அதுக்கு அந்த கோரக், நீங்கள் என்ன நினைத்தாலும் இந்த உலகில் நடக்கும், உடனே அது மறைந்தும் போகும், அது என்ன உலகம் அப்படின்னு கேட்குது. மேலும் சின்ன பசங்க அப்படிங்கிற காரணத்தினால 3 பதில்களை சொல்ல வாய்ப்பு தருது. இதை கேட்ட ராகுல் அவசர அவசரமாக ஆர்வக்கோளாறுல கற்பனை உலகம்னு சொல்கிறான். அதுக்கு கோரக் தவறுன்னு பதில் சொல்லுது. அடுத்து மாய உலகம்னு சொல்கிறான். அதுக்கும் கோரக் தவறுன்னு சொல்லுது. அப்போ ரொம்பவும் கவனமாக தெளிவாக யோசிச்சுட்டு இருந்த ரஞ்சனி கனவு உலகம்னு சொல்கிறா. இதை கேட்ட கோரக் ஒரு நிமிடம் மௌனம் காக்குது. இதை பார்த்த ராகுல் தங்களோட வாழ்நாள் முழுவதும் இந்த மாய குகைக்குள்ளதான்னு நினச்சி புலம்புறான். அப்போ அந்த கோரக் சரியான பதில் சொன்ன ரஞ்சனிக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேலும் நீங்கள் இந்த குகைக்குள்ளே செல்லலாம்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்லுது. அது என்னன்னா, இந்த குகைக்குள்ளே சூரிய ஒளி வரட்டும், இவர்கள் செல்ல பாதைகள் வரட்டும்னு சொல்லுது. உடனே அந்த குகை ரெண்டாக பிளந்து போகிறத ரஞ்சனியும் ராகுலும் பார்க்குறாங்க. அதுக்கு பிறகு கோரக்கிட்ட நன்றி சொல்லிட்டு அந்த குகையை விட்டு வெளியே வர்றாங்க. ஆனால் அது அவங்க ஊர் இல்லை, வேற ஒரு இடத்துல வந்திருக்காங்க. திரும்பி பார்த்தா அந்த குகையும் இல்லை, சுற்றி கடல் உள்ள சின்ன தீவில் இப்போ மாட்டிக்கிட்டதை உணர்றாங்க. அதுக்கு பிறகு ரஞ்சனிக்கும் ராகுலுக்கும் என்ன ஆச்சு?
இதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அடுத்த பகுதியை பாருங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாய ராணி கதைகள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.